ஹாய்டா, குட் மார்னிங். இங்கே பாருங்கள் எங்கே நிற்கிறான்னுட்டு வணக்கம் சொல்கிறான், உங்களுக்கு தெரியுதா? காலையிலே சூப்பரான ஒரு காஃபி இன்னும் இருக்குது. காஃபி நான் குடிச்ச முடியல. ஏதோ இருக்கா, இதோ பாருங்கள், ஊற்றிக்க போகிறேன், குடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, ஐயோ என்ன பண்ணுற? இங்கே பாருங்க, இரவு இரவு பாருங்க, இறைவன் மடியில் பிள்ளைகள்ன்ற மாதிரி இந்த ஓலை வீட்டுக்கு உள்ள எங்களுடைய உலகம் எப்படி இருக்குல்ல. மழையில் பயங்கரமாக நனைஞ்சு போயிருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், வாழை மரத்தோட இலையை கட் பண்ணால் கூட நான் இங்கே தான் விழுவேன்னு விழுது. அப்படியே எங்களுடைய சின்ன ஒரு உலகத்தை சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்த ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு கொய்யா பழத்தையே வச்சிட்டான். அதுவும் இப்படி சூப்பராக வளர்ந்துருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட எவ்வளவோ விதை போட்டு ஒன்று தான் முளைச்ச நம்ம பலாப்பழம் செடி தான், மரமாக ஆகலன்னும். இது நம்ம மல்லி தோட்டம். ஒரு செடி பூக்கும்போது பூக்கும் பொறுமையாக நினைக்கிறேன். நடுவில் ஒரு பாரிஜாதம்னு ஒன்று இருக்குது, அது எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கு மத்தியில் அந்த ரெட் ரோஸுன்னு பூத்ததால் அங்கே ரெட் ரோஸ் செடி இருக்குதுன்னு தெரியும், இல்லைன்னா அதுவும் தெரியாது. அதுக்கு பக்கத்தில் நம்ம குட்டி பட்டு ரோஸ் தான், அதே போல் தான் இருக்கும். இந்த மழை வந்துச்சுன்னா ஒரு குட் நியூஸ் இருக்குது, நிறைய பேட் நியூஸும் இருக்குது. குட் நியூஸ் என்ன அப்படின்னா, மழை வந்துட்டால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய விஷயமே இல்லை செடிங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது. குட் நியூஸ்ன்னு மட்டும் சொல்ல முடியாது, ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா நம்ம செடிக்கு தண்ணியே ஊற்ற வேண்டாம், எல்லாம் அது கடவுள் இறைவன் வந்து கொடுத்துருவாரு. ஒவ்வொரு குருத்தையும் பார்க்குறப்ப இருக்க சந்தோஷத்துக்கு பாருங்க. இது ஒரு புது குருத்து சொல்கிறேன், எவ்வளோ அழகாக வளர்ந்து நிற்கிது. இந்த மட்டும் ரெடியாக இருக்குது, பூக்களை பூப்பாங்க பொறுமை. ஆனால் பேட் நியூஸ்ன்னு சொல்ல வந்தது என்னென்னா, மழை வந்ததுன்னா எங்கே இருக்கிற பூச்சி பொட்டும் கிளம்பிடுது, எங்கடா வரீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுவும் ஒன்று ரெண்டு வராது, டக்கு டக்கு இப்படி இப்படி பார்த்துட்டே இருப்போம் வீடியோ, டக்குன்னு திரும்பி பார்த்தாக்கா பின்னாடி ஏதாவது ஒரு பூச்சி, அதுவும் புது விதமாலாம் இருக்கும் இங்கே. இந்த பாருங்கள், ஒவ்வொரு குருத்தும் ரெட் கலரில் அப்படியே பார்க்கவே கண்ணை பறிக்குதுங்க. அந்த ரெட்டு பூவை சொல்லலை, தளிர் சொல்கிறேன், தளிர் தானே சொல்லுவாங்க இதுக்கு. இது பாருங்கள், அப்படியே ரெட் கலர் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த வயிறுக்கு விளையாட பால் வாங்கி கொடுத்தா இது உள்ளே போட்டு குப்பையாக்கி வச்சுருக்கான். மல்லியோட மொட்டு. இந்த உங்ககிட்ட காட்ட வந்து இதுதான். இந்த மழை வரும் போதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா சேஞ்ச் பார்க்கலாம். செடியோட புது வ வளர்ச்சி குருத்து ரொம்ப அழகாகவே இருக்கும். ஏன்னா தண்ணி கிடைக்குது இல்லையா. இந்த ம உண்மையிலேயே கடவுள் சில நேரம் நான் நினைப்பேன், ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்துகிறாரு எங்களை, ஏன் எங்களை கஷ்டப்படுத்துறாருன்னு நினைப்பேன். ஆனால் ஆனால் இந்த மாதிரி சில செடிங்களை பார்க்குறப்பையும் இல்லை சில சமயம் தான் தோணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ரொம்ப ப்ரா ப்ரே பண்ணுவோம் தண்ணிக்காக. ஏன்னா இங்கே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம், செடிங்களுக்கு ஊற்றவே முடியாது, வாடி போயிட்டால் கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி மழை வரும்போது ரொம்ப thank பண்ணுறோம் கடவுளுக்கு. இங்கே பாருங்கள், ஆனால் ரெட் ரோஸ் சூப்பராக இருக்க அழகி. இந்த தோட்டத்தோட இளவரசின்னு நாங்கள் சொல்கிறது வந்து இந்த ரெட் ரோஸை சொல்லுவோம்.
எப்படின்னா எங்களுக்கு தண்ணி இல்லைன்றதை தாண்டி செடிங்களுக்கு இல்லையன்ற வருத்தம் எங்களுக்கு ரொம்பவே இருக்கும். என்னென்னமோ பண்ணோம், என்ன பண்ணுறது, இன்னும் எங்களுக்கு காத்திருப்பு நிறைய தேவைப்படுது. இதெல்லாம் நம்ம சேப்பக்கிழங்குன்னு ஊனி வச்சு அதை பிடுங்கி போட்டு அது ஒரு பெரிய ஸ்டோரி. பட் ஆனால் ஸ்டில் வந்து வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்க, என்ன பாஸ், என்னென்ன என்ன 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 மூமெண்ட்லாம் வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு செடி தான், நம்ப மாட்டீங்க. ஒரு கால் கிலோ கிட்ட மேலே நான் மிளகா எடுத்துட்டேன் இதில். பட் ஸ்டில் இன்னும் மிளகா இருக்குது, ரெடி ஆகிட்டு தான் இருக்குது. நான் எடுத்த மிளகா இன்னும் யூஸ் பெருசாக யூசேஜ் இல்லை. ஒரு நாலு பேர் வீட்டில் மிளகாக்கு வேலை நிறைய இருக்கும். பட் எங்களுக்கு அவ்வளோவா மிளகா தேவை கம்மி தான், அதனால் மிளகா இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு தென்னங்கன்று வச்சுருக்கோமா, இது ஸ்டோரி செம்ம காமெடி. வெறும் அறுபது ரூபா கொடுத்து தேங்காய் பூ வாங்கிட்டு வந்து அதை வந்து மரமாக நட்டுட்டோம் நாங்கள்.
சுமி கண்ணு வச்சுட்டா காலையிலே. சுமி காலையிலே கண்ணு வச்சுட்டா.
எதை கன்று வச்சேன் காலையில்?
வாழை இலையில சாப்பிட்டா உனக்கு நீ கேட்டியா? அதை
இல்லையே, நான் சொல்ல ஏய் சொல்லாததெல்லாம் சொல்லுடா சார்.
வாழை இலைய பார்த்த உடனே உனக்கு தோணுதுல்ல, அதை சாப்
நீ பேச எப்படியும் இதில் கேட்காதே, நீ வாய்க்குள்ளேயே மகுடி வாசிப்பியே.
சொல்லு.
எனக்கு மட்டும் தான் கேட்க, நீ பேசுறது இதில் கேட்கவே கேட்காத.
சொல்லு, அதான் நான் சொன்னதுதான் சொல்லு.
என்ன சொன்ன சொல்லு?
இந்த வாழை இலை பளீர்னு இருக்கு, அதுல சாப்பாடு சாப்பாடு சாப்பிடணும் தானே தோணுச்சு உனக்கு.
ஆமாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வாழை இலையை தலை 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 தலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்? டே நான் சொல்லலை, டேடி சொல்கிறா. என்ன அப்படின்னா, நீ வந்து வாழை இலையில சாப்பிட கேட்ப இல்லையா, இலை பள பளன்னு இருந்தால் அப்படி தானேன்னு கேட்டாங்க. நான் அப்படி சொன்னேன், இல்லையே அப்படின்னு. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வாழை இலையை பார்த்தா என்ன தோணுதுன்னு. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆரம்பிச்சுட்டாங்க காலையிலேயே போட்டு தாக்க. சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு இந்த நேச்சர் பிடிக்குமா இல்லையா மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தென்னங் குட்டியை எங்கே நட்டு வைக்கலான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் வந்து ஆக்சுவலாக வந்து இது ஒரு பூ, அது ஒரு முருங்கை மரம். எனக்கு கிளை கிடச்சிது, நட்டால் வராதுன்னு டாடி சொன்னால் பரவாயில்ல ட்ரை பண்ணுவோன்னு தண்ணியில் போட்டிருக்கேன். ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அதை பாருங்கள், புது குருத்தே வந்திருக்கு. ஆனால் வளருமான்றது எனக்கு தெரியாது, பார்க்கலாம்.